நம்பிக்கை நம்மளுடைய இன்னலை தீர்க்காது. நம்மளுடைய இன்னலை தீர்ப்பதற்கு ஞானம், ஈஸ்வரனுடைய ஞானம் தான் வந்து வழி. அதற்கு நம்பிக்கை என்பது ஒரு நல்ல சாதனம் ஆர் நல்ல ஒரு படிக்கல்லாக அமைகிறது. வேதமானது அனந்தம், படிச்சு முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட வேதத்தை மொத்த வேதம் படிச்சது படிக்காதது தெரிஞ்சது தெரியாதது அனைத்தும் யாம் அறிவோம். யாரு? ஸ்ரீகிருஷ்ணர். யாம் அறிவோம். அந்த ஸ்ரீகிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா அதை சாரமா பண்ணி அழகா கீதால கொடுக்கிறார். அது மூலமா என்ன பண்றார் அப்படின்னா நம்மளுடைய மலத்தை நீக்கத்துக்கு கர்மயோகத்தை கீதால கொடுக்கிறார். நம்மளுடைய விக்ஷேபத்தை நீக்கிறதுக்கு உபாசன யோகத்தை வந்து கீதால கொடுக்கிறார். இது ரெண்டும் எதுக்கு கொடுக்கிறார்? இது ரெண்டுத்தையும் நீக்கிறது மூலமாக என்னுடைய அந்தக்கரணமானது அந்த பளிங்கு மாதிரி மானசரோவர் தண்ணி மாதிரி ஆக்கி என்னுடைய சொரூபத்தை மறைக்கின்ற தன்மையாக இருக்கக்கூடிய அந்த ஆவரணத்தை நீக்கக்கூடிய நானும் அந்த ஈஸ்வரனும் ஒண்ணு, தத்து துவம் அசி அப்படின்ற விஷயத்தை வந்து ஞானத்தின் மூலமாக ஆவரணத்தையும் அஜ்ஞானத்தையும் நீக்கும் வண்ணம் ஞான யோகமும் இந்த இதுல இருக்கு.